அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த திமுகவின் இளைஞரணி மாநாடு திருவண்ணாமலையில் நேற்று மாலை அற்புதமாக நடந்தேறிவிட்டது. நாங்கள்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்தோமா? எப்படா இது எப்ப அப்படிங்கிறீங்களா? உங்களுக்கு தெரியாது. ஒருவேளை இதை பார்த்துட்டு இருக்கிற நீங்க உங்களில் சில பேர் அதை ஆவலுடன் எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம். ஆனால் சோசியல் மீடியா பக்கம் போயிட்டீங்கன்னா எல்லாருமே பயங்கரமான எக்ஸைட்டடுங்க. 1.5 லட்சம் உடன்பிறப்புகள் ஒன்னா கூட போறாங்களா? அப்புறம் 1.5 லட்சம் பேருக்கு பிரியாணி தயாராகுதா? நெக்ஸ்ட் எல்லாருக்கும் ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்களா? வாழை மரம், வாழைத்தாறு, ஆரஞ்சு பழம் இதெல்லாம் கட்டி தொங்க விட்டுருக்குறாங்களா? ரைட்ரா, we are excited, நாங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் திமுக உடன்பிறப்புகள் தானே அப்படின்னு கேட்காதீங்க. அவங்க இல்லைங்க, மற்ற ஆட்கள், குறிப்பாக தவெக நண்பர்கள்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா எக்ஸைட் ஆயிட்டாங்க. ரைட், வா வா, நாங்க தான் இன்னைக்கு இந்த மாநாட்டை முழுசா சிறப்பிக்க போறோம் அப்படின்ட்டு. வழக்கமா திமுக மாநாடுலாம் நடக்குது அப்படின்னா லைவ்ல ஒரு 30 பேர் 40 பேர் அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா இந்த முறை பார்த்தா லைவ்லயே ஒரு 500 பேர் 600 பேர் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கறத நம்மளால பார்க்க முடியுது சில சேனல்கள்ல. எப்படிப்பா வெளியிருந்து இத்தனை பேர் பார்க்கறாங்க அப்படின்னு பார்த்தா பார்க்கறது பூரா டிவி கேட்காரங்க. எதுக்குன்னா பாயிண்ட் எடுக்கிறதுக்கு. அங்க லைவ் பார்த்துக்கிட்டே இங்க ட்விட்டர்ல பறக்க விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே உட்காந்து கூர்மையா வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவர்களை இன்னும் சீண்டி பார்க்கும் வகையில நம்முடைய செந்தில்வேல் அவர்கள், செந்தில் ப்ரோ, அவர் ஒரு ட்வீட் போட்டாரு பாருங்க. அதாவது ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைக்கணும்னா எப்படி நடத்துறதுனா எப்படி, அங்க வந்து அது ஒழுங்கா சேர்களை எல்லாம் அடுக்கி வைத்து கூட்டத்தை கூட்டி கலைவதென்றால் எப்படி என்று தற்குறிகளுக்கு திமுக பாடம் எடுத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் வேற போட்டு விட்டாரு. இவர் யார் தெரியுமில்ல? நாஞ்சில் சம்பத்து சமீபத்தில் ஒரு பேட்டியில சொன்னார்ல, நடுநிலை ஊடகவியலாளர்னு போட்டுக்கிறானுங்க, இங்க டிபேட்ல வந்து உட்காந்தா அரசியல் விமர்சகர் பத்திரிகையாளர்னு வந்து உட்காடுறானுங்க. ஆனா திமுக பத்தி பேசி திமுக மேடையிலே பேசி பேசி 4 கோடி ரூபாய்க்கு ஒருத்தன் வீடு கட்டிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஆமா, அவர் யாரு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அவர் யாரோ, அவருக்கும் செந்தில்வேலுக்கும் சம்பந்தம் இல்லை. நான் சும்மா திடீர்னு பேசிட்டு இருக்கும்போது அந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்னது ஞாபகம் வந்துருச்சு தவிர நம்ம செந்தில் ப்ரோ அப்படிப்பட்டவர் அல்ல, அவர் அப்பழுக்கற்றவர். அப்போ அவரு இப்படி போட்டு ட்ரிகர் பண்ணிட்டாரு ரைட்டுன்னு சொல்லி இன்னும் டீப்பா வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன அப்படின்னா இவங்களுக்கு என்னன்னா, நாங்க மாநாடு நடத்தும் போது எங்க கூட்டத்துல தண்ணி வர்ற பைப்பிலே போயிட்டு மேல மட்டும் லேசா கை வச்சுக்கிட்டு பாருங்க நான் அமுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வரமாட்டேங்குது, வாட்டர் ஃபெசிலிட்டி இல்லை அப்படிங்க வேண்டியது. அதுக்கப்புறம் போய் அங்க ஏற்படுத்தப்பட்டிருக்கிற அந்த டெம்பரரி டாய்லெட்லாம் இருக்கும் இல்லையா, அங்க போயிட்டு அவசரமா ஒண்ணுக்கு போலாமேன்னு போய் கதவு திறந்தா உள்ள உட்காந்துட்டு இருக்கான் கேமரா வச்சுக்கிட்டு. டாய் நீ என்னடா பண்ற இங்க அப்படின்னா, மாநாடு கவர் பண்ணிட்டு இருக்கிறேன் ப்ரோ அப்படிங்கிற மாதிரி. அங்க பாத்ரூம்ல தண்ணி வருதா அல்லது பாத்ரூமுக்கு வந்துட்டு போறவங்க தண்ணி ஊத்திட்டு போறாங்களா அப்படிங்கிற வரைக்கும் அங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படிலாம் பண்ணி அங்கங்க நடக்கிற சில தவறுகளை பயங்கரமா பூதாகரப்படுத்தி ஏதோ வந்து காட்டுமிராண்டி கும்பல் தாவேக்கால மட்டும்தான் இந்த மாதிரிலாம் ரொம்ப மோசமா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு நரேட்டிவை செட் பண்ணிட்டாங்கல்ல. இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்க? சேலம் மாநாடு நம்ம பார்க்காததா?
அந்த சேலம் மாநாடு நினைவுகளை சற்று நேரம் அசை போடலாமே அப்படின்னு சொல்லி இப்போ பேசும்போதே நமக்கு தோணுதுங்க. அப்படியே ஆரம்பிக்கும் போதே இந்த காவாலா பாட்டுக்கு அந்த மேடையில் ஆடலும் பாடலும் பயங்கரமான டான்ஸு. யார் உடன்பிறப்புகளா அப்படின்னு கேட்காதீங்க, உடன்பிறப்புகள் கீழே டான்ஸு, அவங்க ஒரு மாதிரி மூமெண்ட்டாக இருந்தாங்க. மேடையில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை அந்த அதுக்குன்னு ஆடல் குழுலாம் இருக்குல்ல, அவங்கள வச்சுக்கிட்டு ஆட வச்சுக்கிட்டு அது ஒரு மாதிரியாக அப்படி போச்சு. அதுக்கப்புறம் உதயநிதி அவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே இவங்க சீட்டு ஆடினது ஆகட்டும், அப்புறம் பிரியாணி அண்டாக்களுக்குள் புகுந்து உள்நீச்சல் அடித்து அங்கே எப்படி கடலுக்குள்ளே பூந்து இல்லை ஒரு கம்மாய்க்குள்ளே பூந்து எப்படி மீன் வேட்டையில் ஈடுபடுவாங்களோ அந்த மாதிரி இவங்க பிரியாணி அண்டாக்குள்ளே பூந்து பீஸ் வேட்டையில் ஈடுபட்ட அந்த காட்சிகள். அதுக்கப்புறம் தான் எண்ணெய் பாக்கெட்டு, உப்பு பாக்கெட்டு, பச்சைக்கறியிலிருந்து எல்லாத்தையும் ஹைஜாக் பண்ணிட்டு அப்படியே போகிற வெளியில் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே ஆண்டி வேலை வாழைப்பழம் டைஜஷனுக்காக அப்படி பிச்சுக்கிட்டு போனது, இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த தடவை நடந்துருமா அப்படிங்கிற ஒரு பயம் திமுகவுக்கே இருந்திருக்குது. அதனால் அவங்க எப்பா சாமி எல்லாம் நம்மளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, நம்ம வேற அவசரப்பட்டு ஓவரா வாய் விட்டு அடுத்தவங்களை கேவலப்படுத்திட்டோம், அதனால் இந்த வாரம் முடிஞ்ச வரைக்கும் கௌரவத்தை காப்பாத்திருங்கய்யா, 2 மணி நேரம் ஐம்புலன்களையும் அடக்கிக்கிட்டு நவ துவாரங்களையும் மூடிக்கிட்டு கட்டுப்பாடாக உக்காந்து உன் பாடியை அந்த இடத்துல வச்சு திரும்பி போகும்போது எடுத்துகிட்டு போயிரு, வேற எதையும் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கல சாமி அப்படின்னு சொல்லி பாவம் கண்ட்ரோல் பண்ணி தான் உடன்பிறப்புகளை கூட்டு வந்திருக்கிறாங்க. இருந்தாலும் உடன்பிறப்புகள் திமுகவுடைய கௌரவத்தை காப்பாற்றாமல் இருப்பாங்களா? இப்ப பாருங்க கேப்டன், நான் பண்ற செயல்ல நீங்க ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க அப்படின்ற வடிவேலுகிட்ட அவருடைய டீம் மேட் ஒருத்தர் சொல்லுவார் இல்லையா கிரிக்கெட் ஆடும்போது, அந்த மாதிரி உடன்பிறப்புகள் இப்ப பாருங்க கௌரவத்தை எப்படி காப்பாத்துறோம் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஜூஸ் அப்படின்னு சொல்லி ஒரு உடன்பிறப்பு ஆரம்பிச்சாருங்க. அங்க பாருங்க, நான் பேசிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு திரையில் அந்த காட்சி வந்துட்டு இருக்கோம். தாவேகாரங்க இதெல்லாம் எடுத்து பிடிச்சிடுறாங்க, எங்கேருந்து பிடிக்கிறாங்கன்னு தெரியல, எடுத்து சமூக ஊடகங்கள்ல ஓட விடுறாங்க. அடுத்து அப்படியே கட் பண்ணா இன்னொரு உடன்பிறப்பை காட்டுறாங்க. இவர் என்னப்பா பண்றாரு, அங்க உள்ள போன வீரன் இங்க வெளியே வந்துட்டான்டா. என்ன பண்றாரு, அவர் பாட்டுக்கு ரோட்ல ரேண்டமா ஓடுறாரு. ஆட்டோக்காரர் ஒருத்தர் நிறுத்தி, அண்ணா நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து வணக்கம் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. திடீர்னு திருப்பி கிருகிருன்னு ஓடுறாரு. யாரையோ ஒருத்தர் ரோட்ல திடீர்னு வழிமறிச்சு காலில் விழுந்து வணக்கம் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. திடீர்னு ஒரு கடைக்குள்ள பூந்து அங்க ஒரு அம்மா உட்காந்துட்டு இருக்குது, ஏன் யாரா அவன் அப்படின்னும் போதே காலில் விழுந்து ஒன்றும் இல்லை வணக்கங்கள் போயிட்டு வரேன் அப்படின்ட்டு அவர் ஒரு மோட்ல இருக்கிறாரு. ஆஹா, ஆரம்ப அறிகுறிகளே சரியில்லையடான்னு சொல்லி அப்பவே உடன்பிறப்புகள்லாம் கொஞ்சம் அலர்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இது போக பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போதே காம்பவுண்ட் செவர் ஏறி குதித்தல், அந்த பை வைக்கப்பட்டிருந்ததில் வரிசையாக ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்த பைகள், அந்த ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்த பைகளை வந்து அங்கே தலைவர்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே நம்ம ஆளுங்க அப்படியே டீசெண்டாக எடுத்துக்கிட்டு அங்கேருந்து ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரியான காட்சிகள் இதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. வழக்கம் போல் வாழைத்தாறு, வாழைக்கொலை, ஆரஞ்சு பழம், இது வந்து மறுபடியும் இது ஒரு பெரிய இஷ்யூவாக சொல்ல தேவையில்லை, அந்த அளவுக்கு உடன்பிறப்புகள் இதை நார்மலைஸ் பண்ணிட்டாங்க. இப்படிலாம் இருக்கக்கூடிய சூழலில் உதயநிதி அவர்கள் வழக்கம் போல் வீரவசனமும் பேசிட்டாரு. பாத்தியா எங்களுடைய ஆட்கள் எப்படி பாத்தியா எவ்வளோ ஒரு டிசிப்ளினாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கூட்டங்கள் சேர்றது கலையிறதெல்லாம் மேட்டர் கிடையாதுயா, வந்தால் எங்களை மாதிரி டிசிப்ளினாக வந்து டிசிப்ளினாக கலைஞ்சு போகணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் ஒரு பக்கம் இதையோ எந்த தைரியத்தில் இப்படிலாம் பேசுறீங்க நீங்கள் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். ஆனால் கம்பேரிட்டிவ்லி சேலம் மாநாட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த வாட்டி கொஞ்சம் உடன்பிறப்புகள் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, சேலம் மாநாட்டை விட இப்போ கூடின கூட்டம் இன்னும் கொஞ்சம் கம்மியான கூட்டங்க. என்னன்னா கொஞ்சம் நிறைவாக கிடைச்சிருச்சு. பிரியாணியிலிருந்து அங்கே இருக்கக்கூடிய தின்பண்டங்கள்லேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிச்சுக்கிட்டு போட்டி போட்டுக்கிட்டு சட்டை கிழிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமாம், 1.25 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாலுமே ட்ரோன் ஷாட்லலாம் காட்டும் போது ரொம்ப அழகாக தெரியுது. அதாவது அந்த தரை தட்டுது. பொதுவாக வந்து மனித தலையா கடல் அலையா அப்படிங்கிற மாதிரி தான் கூட்டம் இருக்கும். ஆனால் இங்கே மனித தலையா அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குற அளவுக்கு அங்கொன்றும் இங்கொன்றுமாக மனித தலைகளும் மற்றபடி போட்டிருந்த நாற்காலிகளும் தான் அந்த ட்ரோன் ஷாட்டில் நம்மளால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு தான் கூட்டம் வந்துச்சு. அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் இந்த பிரியாணி சண்டை, இந்த மாதிரி தின்பண்டத்துக்கான சண்டைகள் அப்படிங்கிறதெல்லாம் பெருசாக வரல அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த கூட்டத்துக்கே ஒரு உடன்பிறப்பு கொடுத்தாரு பாருங்க ஒரு பில்டப்பு. 1.5 லட்சம் பேர் உள்ள இருக்கிறோம், மீதி இடம் கிடைக்காம 1.5 லட்சம் பேர் வெளியே இருக்கிறாங்க. தெரியுமா தெரியாதா? ஆக மொத்தம் 3 லட்சம் அப்படிங்கிறது. இது அது இல்லை, எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கிறப்பா இது அப்படின்னு நீங்க சொல்லலாம். அதாங்க இங்க கரூர்ல ஒரு தரமான சம்பவம் ஒன்று நடந்துருக்குதுங்க. எத்தனை சேர் அது? அங்கேயும் 1.5 லட்சம் பேருக்கு சேர் போட்டு 1 லட்சம் பேர் வெளியே நின்னாங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்டாகிராம்லலாம் வச்சு வரிசையா இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு சொல்ல வச்சாங்கல்ல.
Flashback.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா?
விழா தொடங்கக்கு முன்னாடி இருந்தே மக்கள் புற்றுல இருந்து கிளம்புனா ஈசல் மாதிரி கூட்டம் கூட்டமா வந்து கலந்துக்கிட்டாங்க.
மர்க்கா சொல்லு.
விழா தொடங்கக்கு முன்னாடி இருந்தே மக்கள் புற்றுல இருந்து கிளம்புனா ஈசல் மாதிரி கூட்டம் கூட்டமா வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா, இந்த வாட்டி வந்து அது எல்லாரும் கண்டுபிடிச்சு விட்டாங்க அந்த சூத்திரத்தை. மறுபடியும் நம்ம இன்ஸ்டாகிராம் மூலமா போனோம்னா காரி துப்பி இன்னும் 2-3 நாளைக்கு அதை ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுருவாங்க. அதனால நம்ம உடன்பிறப்புகளை வச்சே சொல்ல வைப்போம்.
உள்ளே வந்தது மட்டும்தான் 1 லட்சம் பேர், 1.5 லட்சம் பேர். வெளியெல்லாம் இருந்தாங்க, எல்லாரும் சேர்த்து 3 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்க.
இவரே வாலண்டியரா வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அந்த பொறுப்பை இவர் கொடுத்துருக்காங்க. அவர் தெளிவா சொல்லிட்டாரு, 1.5 லட்சம் பேர் உள்ள, 1.5 லட்சம் பேர் வெளியே, மொத்தம் 3 லட்சம் பேர், ஒரே எழுச்சிகரமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு போயிட்டாருங்க. சரி ரைட்டு, எல்லாம் ஒரு மாதிரி கோளாறா ஒரு டைப்பாவே இருக்கிறாங்களாப்பா, இவரை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது இன்னொரு உடன்பிறப்பு வந்து கேமரா முன்னாடி நிற்கிறாரு. இவரை பார்த்தா நல்லா தெளிவாக டீசெண்டாக பேசக்கூடிய ஆள் மாதிரி தெரியுது, ஒரு கிளாரிட்டி இருக்குதுப்பா இவருடைய பேச்சுலையும் இவருடைய முகத்துலையும். ரைட்டு, என்ன பேசுறாருன்னு கேட்போம் அப்படின்னு கேட்டோம்னா பேச ஆரம்பிக்கிறாரு.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடக்கக்கூடிய வடக்கு மண்டல இளைஞரணி மாநாட்டுக்கு சுமார் இங்கே இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா
பிரைட்டாக ஆரம்பிக்கிறாருப்பா, தெளிவாக பேசுறாரு. நெக்ஸ்ட்டு அப்படின்னும் போது கொடுத்தாரு பாருங்க ஒரு ட்விஸ்ட்டு. 200க்கு 234 நாங்கள் வென்றே தீர்வோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூளுரைச்சிட்டு போயிட்டார் அந்த உடன்பிறப்பு.
200க்கு 200 இல்லை, 200க்கு 234 அப்படின்ற மந்திரத்தை தான் இந்த இளைஞரணி கூட்டமே.
இப்படி அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, எதுக்காகப்பா இந்த மாநாடு நடத்தப்பட்டது? ஏவா வேலு அவர்களுடைய ஏற்பாடுல இவ்வளோ சீரும் சிறப்பாக அப்படின்னு தானே அவங்க சொல்றாங்க. சீரும் சிறப்பாக எல்லாருக்கும் வெள்ளை டிஷர்ட்டுகளை போட்டு விட்டு எதுக்கு இத்தனை பேர் கூடி கலைஞ்சாங்களே என்னத்துக்கு அப்படின்னா, ட்ரைனிங் கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க. வரும்போதே ஒரு மாபெரும் முழக்கம், மாபெரும் முழக்கம் கேட்கணும் எல்லாருக்கும் அப்படின்றதுக்காக ட்ரைனிங் பயிற்சி. என்ன பயிற்சி அப்படின்னா, பஸ்லேயே பாருங்க, வாழ்க வாழ்க வாழ்கவே துணை முதல்வர் உதயநிதி வாழ்கவே, இந்த முழக்கத்தை தான் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும் எல்லாரும். அதாவது அங்க தலைமை குடும்பத்துல ஒரு தலைமுறை தலைமை பதவிக்கு தயாராகும் போது இங்க கீழே இருக்கிற உடன்பிறப்புகளுடைய குடும்பத்திலே ஆகட்டும் அல்லது வந்து உடன்பிறப்புகளுடைய வட்டாரத்திலே ஆகட்டும் அடுத்த தலைமுறையும் அது அவங்களுக்கு வாழ்க வாழ்க வாழ்கவேன்னு முழக்கம் போடுறதுக்கு தயாராயிரணும். அதுக்காக ஒரு ட்ரைனிங், அந்த ட்ரைனிங்காக தான் இந்த மாநாடு. அப்போ பஸ்லேயே ட்ரைனிங் கொடுக்குறாரு ஒரு மூத்தவர் அங்கே இருக்கக்கூடிய அங்கே பஸ்ஸில் வரக்கூடிய அந்த இளைஞர் அணி ஆட்களுக்கு. அவங்களும் வாழ்க வாழ்க வாழ்கவே உதயநிதி வாழ்கவே அப்படின்ட்டு 2-3 தடவை சொன்னாருங்க. அவங்களும் தம் கட்டி சொல்லிட்டாங்க. மூணாவது தடவை ஏதோ ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக சொன்னார் பாருங்க. அவங்க இவ்வளோ லென்த்தாலாம் முழக்கம் போட முடியாது, உதயநிதி வாழ்கவே அவ்வளோதான், ஷார்ட்டாக முடிச்சிருவோம் போங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ வர வழியிலே இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இது அவருக்கான மேடை, அவருக்கான நிகழ்ச்சி, அவரை வந்து அடுத்த தலைவர் இவர் தான் நீங்கள் ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி நிறுவறதுக்கான மேடை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல அதை வழிமொழியணும் இல்லையா? யாரெல்லாம் வழிமொழிகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐயா ஸ்டாலின்லேருந்தே ஆரம்பிக்கிறாரு. இப்போ Stalin is more dangerous than Karunanidhi அப்படின்னு சொல்லி எச் ராஜா அவர்கள் அவர் ஒரு கான்டெக்ட்ல சொல்றாரு. அதை எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் ஒரு மாபெரும் அங்கீகாரம் மாதிரி Stalin is more dangerous than கருணாநிதினு சொல்லிட்டு இருக்கிறாங்களா? நேத்து ஐயா ஸ்டாலின் சொல்றாரு, Udhayanidhi is the most dangerous. ஆமா, அவர் வந்து சங்கிகளுக்கு, பாஜகவுக்கு, அமித்ஷாவுக்கு, மோடிக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து, பயங்கர டேஞ்சருங்க அவரு. அதனால அவர் தான் உங்க தலைவர் அப்படின்னு சொல்லி அவர் முதல்ல நிறுவிடுறாரு. சரி, அவர் மட்டும் சொன்னா உங்க பையன்றதாக நீங்க சொல்லுவீங்க, நான் ஒத்துக்கணுமா அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல சின்னதா சலனப்பட்டக்கூடாதுல்ல, அவங்கெல்லாம் ஏப்பா பட போறாங்க அப்படிங்கிறீங்களா? ஒரு பேச்சுக்கு வச்சுக்கோங்க. அப்போ அதை போக்கும் வகையில் அடுத்து இன்னொருத்தர் வராரு. யாரு? அமைச்சர் துரைமுருகன் அவர்கள். அவர் வந்து நின்றுக்கிட்டு, ஆமா, திமுகவுக்கு அடுத்து தலைமை தாங்கக்கூடிய அத்தனை தகுதியும் அவருக்கு தான் இருக்குது, அதனால வந்து அடுத்த திமுகவுடைய தலைமை பொறுப்பு அவருக்கு தான் வரும், அதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் அங்கே வந்து ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. இது எல்லாத்துக்கும் மேலே ஹெச் ராஜா, சாரி ஆ ராசா அவர்கள் வந்து மேடையில் பேசுறாருங்க. பேசும்போது அவர் எவ்வளோ பெரிய ஸ்காலருங்கிறாங்க, அவ்வளோ படித்தவர், அட்டாடா அவருக்கு இல்லாத தகுதியா அப்படிங்கிறாங்கல்ல. காமிச்சாரு பாருங்க அவருடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ட்டு. வந்து நின்றுட்டு, தம்பி வா, தலைமையேற்க வா என்று ஒருமையில் உரிமையோடு அழைக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டாருங்க அவரு.
உரிமையோடு உரிமையை அழைக்கிறேன், தம்பி வா, எதிர்காலத்தில் இயக்கத்தை நடத்து, வாழ்க வெல்க, நன்றி வணக்கம்.
ஆமா, இவர் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடலன்னா அவரு நான் வரமாட்டேன், எனக்கு பிடிக்காது, நான் தலைவர் பதவியெல்லாம் உட்கார மாட்டேன், வேற யாராச்சும் உட்கார வச்சுக்கோங்க நல்ல ஆளுங்களா, நான் வரமாட்டேன்னு சொல்லி அவர் அடம் பிடிப்பாரு. அதனால இவங்கெல்லாம் சேர்ந்து அப்படிலாம் நீங்க சொல்லக்கூடாது, வாங்க, நீங்க தான் தலைவராக வரணும், நான் ஒருமையில் உரிமையோடு அழைக்கிறேன், தம்பி வா, தலைமை ஏற்க வா அப்படின்னு சொல்லி இவங்க தள்ளிட்டு போய் அவர் அப்படியே தலைமை பதவியில் உட்கார வைக்கிறாங்களாம். எப்படி உருவாக்கிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? ரைட்டு, இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, எல்லாத்தோட உச்சகட்டமாக கூணும் இல்லை யாரு? அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்ச நம்முடைய அமைச்சர் எ.வ. வேலு அவர்கள். அவர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா போயிட்டு, இளம் பெரியார் அவர்களே, எங்களுக்கு இந்த இளம் பெரியாரை தந்த தலைவர் அவர்களுக்கு நன்றி. யாரு? உதயநிதி தான் வந்து இளம் பெரியார் அப்படின்ட்டு. அப்படி இப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தோம்னா இளம் பெரியார், பெரியாருடைய இளமை எல்லாம் ஒரு மாதிரி ப்ளஸ் மைனஸ்ன்னு போட்டு டேலி பண்ணி பார்த்தோம்னா இளம் பெரியார் ஓகே மேட்ச் ஆகுது தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இளம் பெரியார் உதயநிதி ரைட்டு. அப்போ இவரு அப்போ ஐயா ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வரல, அவருக்கு மட்டும் தோணாதா? அப்போ நானு அப்படின்ட்டு இருங்க உங்களுக்கு ஒன்று பிடிக்கிறேன். இவர் இளம் பெரியார், அவர் தந்தை பெரியார், நீங்க அங்கிள் பெரியார் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஆமா, அதனால வந்து உங்களுக்கு ஒரு பெரியார் படத்தை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வேணா அவருக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி இளம் பெரியார் என்கிற ஒரு பட்டமும் அவருக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறதும் இந்த மாநாடுல நடந்த சிறப்புகள்ங்க. மொத்தத்தில் இந்த மாநாடு எப்படி நடந்து முடிஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தா 1.5 லட்சம் பேர் கூடுறதுக்காக அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நல்லாவே தெரியுது 1.5 லட்சம் பேர்லாம் அவங்களால கூட்ட முடியல. அவங்க முயற்சி பண்ணி பேருந்துகளில் ஏற்றி கொண்டு வந்து அங்கே இறக்கினாலும் கூட 1.5 லட்சம் பேர் அங்கே கூட்ட முடியல அப்படிங்கிறத அந்த காட்சிகளை பார்க்கும்போதே நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதே பல நாற்காலிகள்லாம் காலியாக இருக்கிறது. ஐயா நுழையும் போதே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் பாதிக்கு மேலே சேர்லாம் எம்டியாக தான் இருக்குது. அந்த லெவலில் தான் அவங்களால கூட்டம் கூட்ட முடிஞ்சுச்சு. கான்டென்ட் கொடுத்தாங்களா அப்படின்னா சேலம் மாநாட்டோட ஒப்பிடும்போது கொஞ்சம் கம்மி தான். உடன்பிறப்புகள் கொஞ்சம் உஷாராக இருக்கிறாங்க. வேணாயா செஞ்சு விட்டுருவாங்க, கண்ட்ரோலாக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. மற்றபடி இது முழுக்க முழுக்க உதயநிதி அவர்களை எலிவேட் பண்ணி அவர் தான் ஏன் அப்படின்னு சொல்லி நிறுவனத்துக்காக நடத்தப்பட்டது. அந்த வகையில் அது திமுகவுக்கு வெற்றி தான். திமுக உடன்பிறப்புகள் அதை அக்செப்ட் பண்ண தயாராகிட்டாங்க. ஏன்னா சமீப நாட்களில் அவருக்கு பொறுப்பு இல்லை, அவர் சரியாக நடந்துக்கிறது இல்லை, ஆகுனா சனிக்கிழமையான ரவுடி டைம் அப்படின்னு சொல்லி போட்டு விட்டுட்டு விளையாட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு சீரியஸ்னஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் திமுகவுக்குள்ளேயே பல முணுமுணுப்புகள் சலசலப்புகள்லாம் போயிட்டு இருந்துச்சு. கனிமொழி எங்கே அவருக்கு போட்டியாக வளர்ந்துருவாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு இஷ்யூலாம் போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவங்க கொஞ்சம் சீரியஸாக எல்லா விஷயத்தையும் பார்க்குறாங்க அப்படின்ட்டுலாம். இந்த நிலையில் இவருக்கு இந்த நேரத்தில் அந்த ஒரு எலிவேஷன் தேவைப்பட்டுச்சு, அதை திமுக கொடுத்திருக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றபடி அதில் பேசப்பட்ட விஷயங்கள் என்னப்பா, அதை பற்றி நீ எதுவுமே சொல்லலை. ஐயா ஸ்டாலின் அவர்கள் நிறைய பொலிட்டிக்கலாக நிறைய பேசியிருக்காரு, பஞ்ச் டைலாக் விட்டுருக்காரு, டெல்லிக்கு பயங்கரமான சவால் விட்டுருக்காரு, இதெல்லாம் நீ பேசலையா அப்படின்ட்டு கண்டிப்பாக பேசணும். அதுக்குன்னு தனி சப்ஜெக்ட் இருக்குது, அதோட சேர்ந்து பேசுறதுக்கு இன்னொரு சப்ஜெக்ட் இருக்குது. amitshah அவர்களுக்கெல்லாம் சவால் விட்டார்ல, அதெல்லாமே தனியாக பேசுவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.